திமுக வந்து இதை திசை திருப்ப அவங்கள்ட்ட பல்வேறு யுக்திகள் இருக்கும். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுல இருந்து திசை திருப்ப ஏதாவது ஒரு கலவரமோ மதவாதத்தையோ தூண்டி விட்டு அவர்கள் வந்து அரசியல் செஞ்சிருவாங்க. நாடு முழுக்க எல்லாருமே ஏத்துக்கிட்ட விஷயத்த திமுக இன்னைக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு திசை திருப்பு பண்றாங்க. பார்த்தோம்னா இப்ப பாகிஸ்தானுக்கு வந்து we stand with Pakistan trend பண்ணதா இருக்கட்டும் தமிழகத்துல வந்து உடனே பாகிஸ்தான் கூட துணை தோளோடு தோள் நிற்போம்ட்டு தேவையில்லாத வேலைகளை பண்றது. இங்க நமக்கு இருக்க பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கு. இதுல பாகிஸ்தானுக்கு தோள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கா? அதாவது ரெண்டு குரூப்பா பிரிச்சு வீட்லயே ரெண்டு குரூப்பா, ஒருத்தர் வந்து நாங்க கடவுள் மறுப்பு, ஹிந்து மத எதிர்ப்புன்னு சொல்லி கிறிஸ்தவ இஸ்லாமிய ஓட்டுகளை அறுவடை செய்யறது. இன்னொரு பக்கம் தங்களோட மனைவியை வைத்து அந்த பக்கம் நாங்க இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கோம், நாங்க கோயில் குளம் ஆன்மீகத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் ஓட்டையும் வந்து அறுவடை பண்ணிக்கிறது. நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி இல்லை அப்படின்ட்டு இங்க வந்து நாங்க பெருமாளையும் கும்பிடுவோம் பெரியாரையும் கும்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு இன்னைக்கு ஒரு டைலாக் பேசியிருக்கிறாரு நம்ம முதல்வர் அவர்கள். ஒரு அரசியல்வாதி வந்து கைது செய்யப்படுறாங்க இல்ல ஒரு தண்டனைக்கு ஆளாகிறாங்கன்னா நிச்சயமா ஒரு அனுதாபாலை உருவாகும். ஆனா அது ஒருபோதும் வரல தமிழகத்துல. ஏன்னா அவரோட செயல்பாடுகள், அவரோட அந்த பேச்சுக்கள், அவரோட அந்த ஆணவம். அதே மாதிரி இப்ப வந்து உடல்நல சரியில்லைன்னு சொல்லிட்டு இவர் இன்னும் கம்பீரமா போய்கிட்டு இருக்காரு, மாநாடுல கலந்துக்கிறாரு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு போறாரு. சோ இதெல்லாம் செய்ய முடியுது, சிறைக்கு மட்டும் செல்ல முடியாது அப்படிங்கிறப்ப நிச்சயமா இது வந்து ஒரு அடுத்த வழக்குல வரும்பொழுது இதுக்கிடையில என்னன்னா இப்ப மோடி அவர்கள் வந்தாரு, ஸ்டாலின் அவர்களோட கையை பிடிச்சாரு, ஒரு அளவலாவல் இருந்துச்சு. இப்ப எதிர்கட்சி மாதிரியே காட்டிக்கல, கூட்டணி கட்சி மாதிரி தான் அந்த பிரதமர் மோடி அவர்களோட வருகை இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப வந்து என்னன்னா திமுக சரணடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா மோடி அவர்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயம் ஒருபோதும் நடக்க மாட்டார். அவர் ஊழலுக்கு என்னைக்குமே சமரசமே ஆக மாட்டார்.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ranjith குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அமைச்சர்கள் மீது சோதனை செஞ்சுட்டு வந்துட்டாங்க. நகைக்கடையெல்லாம் சோதனை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் ஷாப் ஓனர்ஸ் மேலாம் சோதனை செஞ்சாங்க. இதோட பின்னணியில பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறையை சேர்ந்த நடிகர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம்னு சொல்றாங்களே சார், உங்களோட கருத்து என்ன சார்?
நிச்சயமா இப்ப அமலாக்கத்துறை பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து இப்ப நம்ம பல பல நேரம் வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பார்த்தோம்னா அமலாக்கம் பல்வேறு ரைடு நடக்குது, ஆனா கைது ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கறது குற்றச்சாட்டு வைப்போம். ஆனா நம்ம அவங்களோட அமலாக்கத்துறையோட அந்த ரைடுகளோட இதை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட இப்ப 6000 ரைடுகள் நடந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எம்பி, எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா சில நூறு பேர் தான், ஒரு 10% தான் வந்து அரசியல்வாதிகளா இருப்பாங்க. மிச்சம் இருக்க 90% யாருன்னு பாத்தீங்கன்னா தொழிலதிபர்களா தான் இருப்பாங்க, மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனங்களா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா. ஏன்னா ஒரு தொழில் நிறுவனம் பாத்தீங்கன்னா ஒரு வளர்ந்து ஒரு பெரிய நிறுவனமா ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார தேவை இருக்கும். ஆனா சில நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா கண்ண மூடி கண்ண இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புறாங்க. அப்ப அது எங்க இருந்து வருது, அது சோர்ஸ் ஆஃப் ஃபண்டிங் எப்படி அப்படின்னு பார்த்தா இந்த கருப்பு பணங்கள், அதுதான் அது மணி லாண்டரிங் ஆகுது. ஏன்னா ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு வரக்கூடிய கருப்பு பணத்தை, ஊழல் பணத்தை, லஞ்ச பணத்தை நேரடியா தன்னோட அக்கௌண்ட்ல வச்சுக்க போறதில்ல, தன்னோட பினாமிக்கள் மூலியமா தான் வைப்பாங்க. இப்ப சொத்துக்களா வாங்கி குவிச்சது ஒரு காலம், அதையும் தாண்டி இப்ப வந்து தொழில்களை போட்டு பன்மடங்கு வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு இப்ப விவரமாயிட்டாங்க. அந்த அடிப்படையில பெரிய இப்ப சில நிறுவனங்கள் உருவாகுதுன்னா அந்த நிறுவனங்களுக்கு கருப்பு பணத்தை கொடுத்து அவர்களை வந்து பெரிய ஆளாக்குறது அப்படிங்கிறத பாக்குறோம். நாளைக்கு எலெக்ஷன் தேவையா அவங்கள்ட்ட ஃபண்டு வாங்குறது, டொனேஷன் மாதிரி வாங்குறது அப்படிங்கிறது பண்ணும்பொழுது இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் அவர்கள் தான் வந்து மிக இந்த இடி வந்து முழுக்கையா ட்ரேஸ் பண்ணி ஒருத்தரை கண்காணிச்சு அவர்கள் யாரெல்லாம் அவர்களோட பினாமியா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கண்காணிச்சு தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால இடியோட ரைடுகள் பல நாட்கள் நீளுது. மிகப்பெரிய அளவுக்கு அதோட பார்த்தோம்னா ஒரு ரைடு அப்படின்னு வந்தாங்கன்னா அதை சார்ந்து பல நூறு பேர் வந்து ரைடு செய்யப்படுறாங்க. அதனாலதான் இடியோட ரைடு எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அவர்களுக்கு இப்ப 10 பேரை ரைடு பண்ணணும்னு டார்கெட் பண்றாங்கன்னா அந்த 10 நபர்கள் சார்ந்த நபர்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு 100-200 பேர் வந்துருவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்ப ரெண்டு துறையில வந்து கருப்பு பணம் புழங்கக்கூடியது. ஒண்ணு அரசியல், அதுல கருப்பு பணம் புழங்கிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து சினிமா துறையில. ஏன்னா பல கோடி ரூபாய் வாங்கக்கூடியவர்கள் நடிகர்கள் பாத்தீங்கன்னா அதை நேரடியா வாங்க மாட்டாங்க. ஒயிட்டா வாங்கினா டாக்ஸ் கட்டணும். அதனால பிளாக்கா தான் வாங்குறாங்க, சொத்துக்களை வாங்கி குவிக்கிறாங்க. இல்ல அவர்கள் வந்து முதலீடா வந்து பல இடங்கள்ல பண்றாங்க. சில பேர் நமக்கு தெரிஞ்ச தொழில் தொடங்குறாங்க, சில பேர் வந்து அதை கணக்கு காட்டாம மறைமுகமா வந்து தொழில் நிறுவனங்களை போடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே பல்வேறு பல்வேறு நபர்கள் பண்ணியிருக்கிறாங்க. சோ அவர்களும் ஒவ்வொருத்தரா மாற்றுறாங்க. அவர்களோட அந்த அரசியல் தொடர்பை பொறுத்து விரைவில் மாற்றுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால நிச்சயமா இடியோட ரைட்ல வந்து ஒரு நியாயம் இருக்கு. இது வந்து ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில நடக்குது. இன்னும் பல விஷயங்கள் வெளியே வந்து மக்களுக்கு அந்த கருப்பு பணம் அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கப்படணுங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இப்போ நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துல இருந்து முதல் வாரத்துல இருந்தே நான் வந்து விசாரிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இதுல அமைச்சர்கள் சில பேரோட வழக்குகள்லாம் நிலுவையில இருக்கு. ஆனா அந்த தங்கம் தென்னரசா இருக்கட்டும், இல்ல KKS இருக்கட்டும், அவங்களோட தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு விசாரிக்க கூடாது அப்படின்னு மனு போட்டிருக்காங்க சார். இதனுடைய தீர்ப்பு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா பொன்முடி இதே மாதிரிதான் போட்டிருந்தாரு, ஆனா வழக்கை சந்திங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இவங்களுக்கு எந்த மாதிரி சார்?
நிச்சயமா இப்ப பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிக்க கூடாதுன்னாரு. ஆனா அப்பயும் பார்த்தோம்னா உண்மையை மறைக்க முடியாது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப இன்னொரு நீதிபதி விசாரிச்சாரு, இப்ப அவருக்கு தீர்ப்பு கொடுத்தாரு, அவருக்கு இப்ப தண்டனை நிறுத்தி வச்சாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கான மீண்டும் அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப அவர் குற்றமற்றவர்னு இன்னும் யாருமே சொல்லலை அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதே மாதிரி இப்ப இவர்களும் வந்து வழக்க இவர் விசாரிக்க கூடாதுன்னு சொன்னாலும் இப்ப பின்னாடி வந்து வேற ஒரு நீதிபதி விசாரிக்க தான் போறாரு. இப்ப இது ஹைலி சென்சிட்டிவான கேஸ், இது முக்கியமான நபர்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க, இது வந்து பொதுமக்களும் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப நீதிபதிகள் வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தீர்ப்பு கொடுக்க போறதில்ல. இவர்களை வந்து உடனே விடுவிக்கவும் போறதில்லை. ஏன்னா இப்ப சக நீதிபதிகள், ஒரு நீதிபதி அந்த வழக்கை சுமோட்டோவா எடுத்திருக்காருங்கப்ப அவரோட சக நீதிபதி வந்து அதுல இருந்து அவர்களை விடுவிச்சா அப்ப அந்த சுமோட்டோ எடுத்த நீதிபதிக்கு வந்து இது வந்து ஒரு களங்கம். அப்ப உண்மையில்லாத கேஸை ஒரு ஏதோ அரசியல் காரணங்களுக்காக எடுத்தாரா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரும். அதனால நிச்சயமா இன்னொரு நீதிபதி விசாரிச்சாலுமே கூட இதுல வந்து தக்க தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத மாற்று கருத்துல. இன்னொன்னு இதுல வலுவான ஆதாரங்கள் இருக்கு. ஏன்னா இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா பழைய ஐஓ வந்து தெளிவா அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. புது ஐஓ வந்து மாத்தி எழுதியிருக்கிறாரு. அப்ப நிச்சயமா வந்து இது வந்து பழைய இப்ப திரும்ப விசாரணைக்கு வரும்பொழுது நிச்சயமா பல்வேறு ஆதாரங்கள் வந்து விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு கொடுக்கப்படும். அவசர கதியில இந்த தீர்ப்பும் கொடுக்கப்படாது. இப்ப எப்படி முதல்ல பொன்முடி அவர்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டு இப்ப வந்து தண்டிக்கப்பட்டவர், அதே மாதிரி இது அவசர கதியில வந்து தீர்ப்பு வந்து விடுதலை ஆக மாட்டாங்க. நிச்சயமா வலுவானது இருக்கு. ஆனா பார்த்தோம்னா சில கோடி தான், ஒரு 1.5 கோடி ரூபாய் தான் ரெண்டு பேத்துக்குமே பாத்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகமா வச்சிருந்தாங்க அப்படிங்கிற வழக்கு தான் போகுது. இதே மாதிரிதான் அங்கேயும் ஆனந்த் பொன்முடி அவர்களோட வழக்குலையுமே 1.5 கோடி ரூபாய் தான் அவருக்கு பிரச்சனையாச்சு. சோ எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் அதுக்கு அந்த கர்மா அவங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்குது. பல்லாயிரம் கோடி ரூபாய் அவர்கள் சொத்துக்கள் சேர்த்தாங்க. ஆனா வெறும் சில கோடி, ஒரு 1.5 கோடி ரூபாய் அந்த மதிப்புள்ள சொத்து வந்து இவர்கள் அதிகமா வச்சிருந்தாங்கன்னு சொல்லி தண்டனைக்கு ஆளாக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுக்கிடையில என்னன்னா, இப்ப மோடி அவர்கள் வந்தாரு, ஸ்டாலின் அவர்களோட கையை பிடிச்சாரு, ஒரு அளவலாவல் இருந்துச்சு. இப்ப எதிர்கட்சி மாதிரியே காட்டிக்கல, கூட்டணி கட்சி மாதிரி தான் அந்த இங்க தமிழகத்தோட பிரதமர் மோடி அவர்களோட வருகை இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப வந்து என்னன்னா திமுக சரணடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா மோடி அவர்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயம் ஒருபோதும் நடக்க மாட்டார். அவர் ஊழலுக்கு என்னைக்குமே சமரசமே ஆக மாட்டார். ஏன்னா இப்ப அதிமுக கூட கூட்டணி இல்லாதனால திமுகவும் பாஜகவும் கூட்டணி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டுறதுக்காக ஒரு செய்திகளை பரப்பி விட்டாங்க. இந்த பாட்டெல்லாம் போட்டு ட்ரோல் எல்லாம் பண்ணாங்க, திமுக பாஜகவும் நெருக்கம் காட்டுது அப்படின்னு. ஆனா ஒருபோதும் மோடி அவர்கள் வந்து ஊழலுக்கு சமரசமே செய்ய மாட்டார். அவர் வந்து எந்த தனிநபரையும் யார் மேலேயும் எந்த தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது. அது கூட்டணி கட்சியோ எதிர்கட்சியோ யாரா இருந்தாலும் சக மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர் கொடுப்பாரு. ஒரு முதலமைச்சர், தமிழகத்தோட முதலமைச்சர் அப்படிங்கிற மரியாதையும் அந்த அன்பையும் அவர் காட்டுவாரு. ஆனா ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டால் அதுல இருந்து பிரதமர் மோடி அவர்கள் காப்பாற்ற போறதில்லை. இவர் வந்து சமரசம் பேசிட்டனாலே இவர்களை ரைடு பண்ணாதீங்க, இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காதீங்க பிரதமர் மோடி ஒருபோதும் சொல்ல போறதில்லை. ஏன்னா இப்ப நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து இறப்புக்கு கூட வந்தாரு. அப்ப சசிகலா அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாரு. அப்ப கூட பார்த்தோம்னா ஆறுதல் சொன்னாரு. ஆனாலுமே பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சிறைக்கு போனாங்க, அதை பார்த்தோம். அவர் ஆறுதல் சொல்லிட்டு போனாரு, அவர் வந்து இவங்க எல்லாத்தையும் அரவணைச்சார் அப்படிங்கிறதுக்காக அந்த வழக்குல அவர்களை வந்து விடுவிக்கவோ இல்ல கட்சி அவர்கள்ட்ட கொடுத்துட்டோ போகல. எது நியாயமோ அந்த நியாயத்தின் அடிப்படையில் நடக்கிறார். அவர் அந்த நியாயத்தின் நீதியின் தர்மத்தின் நேர்மையை கடைபிடிக்கிறதுனாலதான் தொடர்ந்து மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க. இன்னைக்கும் மிக உயரிய பதவியில இருக்காரு, மூணாவது முறையும் பிரதமராக போறார் அப்படிங்கிறத பாக்குறோம். சோ நிச்சயமா ஒருபோதும் திமுக தப்பிக்க வாய்ப்புகளே இல்லை. நடவடிக்கைகள் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறதில்லை. நிச்சயமா பிப்ரவரியில இன்னும் விரைவான வழக்குகள் விசாரணைக்கு உள்ளாகலாம். பல அமைச்சர்கள் கைது செய்யப்படுற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப மத்திய பிரதேச தேர்தலையும் ராஜஸ்தான் தேர்தல் நேரத்திலும் எல்லாரும் மேலேயும் நடவடிக்கை பாஞ்ச மாதிரி நிச்சயமா இந்த தேர்தல் நேரத்துல இவர்கள் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.
இப்போ மக்களவை தேர்தலில் இப்போ திமுக ஒரு நெருக்கடி காத்திருக்கா சார்?
நிச்சயமா. ஏன்னா இப்ப இவர்கள் கூட்டணி கட்சி கிடையாது, இவர்கள் எதிர்கட்சி தானே. அப்படிங்கிறப்ப அவர்கள் மேல நடவடிக்கை எடுப்பாங்க. அது அரசியல் சாயம் பூசாம இருக்கும். இப்ப பிரதமர் மோடியோட இந்த அளவலாவல் வந்து நாளைக்கு ஒரு அரசியல் சாயம் இல்லாம போகும். அவரு இந்த தன்மையா தானே நடந்துகிட்டாரு, இப்ப முதல்வருக்கு உரிய மரியாதை கொடுத்து எதிர்கட்சின்னு கூட இல்லாம எல்லாத்தையும் அரவணைச்சு தானே போனாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நடவடிக்கை பாயும் அப்படிங்கிறப்ப இவர்களால அரசியல் சாயம் பூச முடியாது அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு துரதிருஷ்டமான விஷயம்.
செந்தில் பாலாஜி இப்ப கைது செய்யப்பட்டு சுமார் ஒரு 10 மாசமா வந்து சிறையில இருக்காரு சார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் போட்டுட்டே இருக்காரு, அதை வந்து நிராகரிச்சுட்டே இருக்காங்க. மீண்டும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமீன் அப்பீல் பண்ணியிருக்காரு சார். இந்த டைம் அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
ஒருபோதும் கிடையாது. ஒருவேளை தேர்தல் முடிஞ்சு எல்லா பரபரப்பும் முடிஞ்சா மேபி அவர் வெளியே வரலாம். அதுவுமே அரசியலா பார்க்க தேவையில்லை. அது ஓராண்டுகள் மேல அவர் சிறையில இருக்கும் பொழுது நிச்சயமா வெளியே வரதுக்கான அந்த தளர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில அவர் வரலாம். ஆனா நிச்சயமா ஒரு வருஷமாவது உள்ள இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு ஜாமீன் கிடைக்காதுன்னு ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப நம்ம மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் வழக்குகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தனால நம்ம தெளிவா சொல்றோம், இந்த வழக்குல அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்புகளே இல்லை. இதுவே போதும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து எந்த சமரசமும் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதுக்கு. இவர்கள்லாம் சொன்னாங்களே இப்ப திமுகவும் பாஜகவும் சமரசத்துக்கு ஈடாயிட்டாங்க அப்படிங்கிறப்ப பிரதமர் மோடி அவர்கள் சமரசத்துக்கு உடன்பட்டிருந்தா செந்தில் பாலாஜி அவர் விட்டுருப்பாங்களே. இப்ப அவரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஜாமீன் கொடுக்க விட்டு வெளியே அமைச்சிருந்தா சமரசம் ஆயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். அவர் ஒருபோதும் அவரை விடவே இல்லை அப்படிங்கிறது இது வந்து திமுகவை இருக்கதான் பிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் சில பேரும் ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நடவடிக்கை இன்னும் தீவிரமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. தேர்தல் அறிவிக்கிறதுக்குள்ளார கூட நிச்சயமா ரைடுகள் வரலாம். தேர்தல் அறிவிச்சாலுமே கூட ரைடு நடக்கிறத வந்து தவிர்க்க முடியாது. அது அட்டானமஸ் பாடி நாளைக்கு இடி வந்து தேர்தல் நேரத்துல கூட இவர்கள் கருப்பு பணத்தை தேர்தலுக்கு செலவு பண்ண முடியும், நிச்சயமா அவர்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம வந்து தேர்தல் வந்துருச்சு அதனால இந்த இடி வந்து ரைடு பண்ணாது அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. தேர்தல் நடக்கும் நேரத்துல கூட ரைடு செய்யப்படலாம் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா 2019 2 தொகுதி தேர்தலே நிக்க வச்சாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடியே வந்து ஜாமீன்ல வெளில வந்துருவார் அப்படின்ட்டு ஒரு திமுக ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க. கொண்டாடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அப்ப கிடைக்கல. இந்த டைம் வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆணித்தரமா நம்பிட்டு இருக்காங்க சார். அது திமுக நம்புறதா இல்லையா, அந்த கரூர் கேங்ஸ் அந்த செந்தில் பாலாஜியோட குரூப்ஸ் வந்து நம்பிட்டு இருக்காங்களே சார்.
நிச்சயமா கரூர் கேங்குக்கு என்ன ஒரு வருத்தமான செய்தினா, நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, இவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சருங்கிற அந்த இதை விட்டு கொடுக்காத வரைக்கும் ஜாமீன் கிடைக்கவே போறதில்லை. அப்புறம் இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்ன வரைக்கும் இவ்வளவு தடவை ஜாமீன் ரத்து செய்யப்பட்டது, அப்ப கூட அவருக்கு இலாக்கா இல்லாத கொடுத்துட்டு கூட ஜாமீன் வந்துட்டு திரும்ப எடுத்துக்கலாம். ஆனா அதை விடத்துக்கு மனசு இல்லாம அந்த இலாக்கா இல்லாத அமைச்சரா தொடர்ந்தே தீர்வோம் அப்படிங்கிற ஒரு அந்த பிடிவாதம் வந்து அவருக்கு ஒரு நெருக்கடி உருவாகுது. இப்ப பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா கன்விக்ட் ஆயிட்டாரு, அதனால அவர் கொடுத்துதான் ஆகணும், அந்த பதவியை விட்டுதான் ஆகணும் அப்படிங்கறதுனால போயிட்டாரு. ஆனாலுமே திமுக என்ன பண்ணுதுன்னா அவரை வந்து அந்த குழுவுல போட்டிருக்காங்க, அந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிற குழுவுல போட்டு வச்சிருக்காங்க.
தேர்தல்.
அப்ப என்னன்னா திமுக வந்து அவர்களுக்கு ஆதரவா நிக்கிறேன், நீங்க அந்த மாதிரி ஒரு மாரல் சப்போர்ட் கொடுக்கறது வேற, அவரை வந்து முற்று முதலுமா ஓரம் கட்டாம அவர் கொடுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கன்விக்ட், ஒரு குற்றவாளிக்கு நீங்க தேர்தல் தயாரிக்கிற குழுவுல நீங்க வந்து கொடுக்குறீங்கன்னா எதற்காக கொடுக்குறீங்க? இப்ப நாம கேள்வி எழும்ப முடியாது. அப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, பொன்முடி அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுல சிறைக்கு போக போறாரு, குற்றவாளி நிரூபிக்கப்பட்டார், குற்றம் சாட்டப்பட்டா கூட நாளைக்கு நிரபராதின்னு வர வாய்ப்புகள் இருக்கு, வழக்கு போட்டாலே அவருக்கு குற்றவாளின்னு அர்த்தம் இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு அவர் குற்றவாளி, ஒரு கன்விக்ட், அவர் வந்து இப்ப சிறை செல்லாம தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும் தெரியல. என்னைக்கு வேணா அவர் சிறை செல்லலாங்கிறப்ப அவரை தேர்தல் பிரச்சார குழுவில தேர்தல் அறிக்கை குழுவில் வச்சிருக்கீங்கன்னா அவர் தேர்தல் என்ன எவ்வளவு கொள்ளையடிக்கிறதுன்னு ஒரு திட்டம் போடுவாங்களே தவிர மக்களுக்கு நல்லா செய்யறதை பத்தியா திட்டம் போடுவாங்க. இதெல்லாம் நிச்சயமா திமுக ஒரு பெரிய நெருக்கடியாகவும் பின்னடைவாகவும் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும்.
பொன்முடி அவர்களுக்கும் அந்த தண்டனை எல்லாம் கொடுத்தோன்னே கன்விக்டட்னு இது பண்ணோடனே ஒரு அப்பீல் பண்ணாரு, மேல்முறையீடு பண்ணார் உச்சநீதிமன்றத்துல. அங்க வந்துட்டு என்னோட உடல்நிலை காரணமா வந்து எனக்கு இது நிலுவை வேணும்னு கேட்டிருந்தாரு. உச்சநீதிமன்றமும் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த திமுக சார்பா இளைஞரணி மாநாடு அந்த சுடரொலியில வந்து நல்லா கம்பீரமா வந்து பேசிட்டு இருந்ததும், அதுக்கப்புறம் மேடையில வந்து உட்கார்ந்து இருந்ததும், இதெல்லாம் வந்து அவருக்கு தனித்தனியா வந்து ஆப்படிக்கிற மாதிரியான செயல்பாடுகளா சார்? உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் அங்க அப்பீல் பண்ணாரு. ஆனா திரும்ப நான் திமுகவோட நல்ல ஆக்டிவிட்டிஸ் தானே பண்ணிட்டு இருக்காரு.
நிச்சயமா ஆனா பொன்முடி அவர்கள் வந்து சொந்த செலவுல சூனியம் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரவே சில நேரங்கள்ல அவரோட ஆணவத்தின் காரணமா நிறைய இதை தேடிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப ஆளுநர்கிட்டயே வந்து அவரோட அந்த ஒரு கடுமையான போக்கு, ஆளுநரை மரியாதை இல்லாம அந்த சட்டசபையில நடத்துனதா இருக்கட்டும், போயான்ட்டு அவர் சொன்ன அந்த செய்தியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட அந்த மக்கள் மத்தியில அவர் ஆணவ பேச்சு, ஓசியில போறீங்க அது இதுன்னு பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் எல்லாமே அவருக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுச்சு. அவர் கன்விக்ட்னு சொல்லப்பட்டா கூட எந்த ஒரு அனுதாபாலையுமே உருவாகல. பார்த்தோம்னா ஒரு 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 அரசியல்வாதி வந்து கைது செய்யப்படுறாங்க இல்ல ஒரு தண்டனைக்கு ஆளாகிறாங்கன்னா நிச்சயமா ஒரு அனுதாபாலை உருவாகும். ஏன்னா வயது மூப்பின் காரணமாகவும் அது அரசியல் பழிவாங்கல் அப்படி, ஏன்னா மத்தியில ஒரு இவங்களுக்கு எதிரான ஒரு கட்சி இருக்கு அப்படிங்கிறப்ப நிச்சயமா அது அரசியல் பழிவாங்கல்னு திசை திருப்பப்படும். அப்ப வந்து இது ஒரு அனுதாப அலை உருவாக்கும். ஆனா அது ஒருபோதும் வரல தமிழகத்துல. ஏன்னா அவரோட செயல்பாடுகள், அவரோட அந்த பேச்சுக்கள், அவரோட அந்த ஆணவம். அதே மாதிரி இப்ப வந்து உடல்நல சரியில்லைன்னு சொல்லிட்டு இவர் இன்னும் கம்பீரமா போய்கிட்டு இருக்காரு, மாநாடுல கலந்துக்கிறாரு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு போறாரு. சோ இதெல்லாம் செய்ய முடியுது, சிறைக்கு மட்டும் செல்ல முடியாது அப்படிங்கிறப்ப நிச்சயமா இது வந்து ஒரு அடுத்த வழக்குல வரும்பொழுது அவருக்கு வந்து ஒரு அவருக்கு எதிராக வந்து இதை சொன்னா நிச்சயமா அவர் வந்து இப்ப வந்து சரணாலயர்ல இருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க. அவர் வந்து தண்டனை வந்து இப்போதைக்கு நிரூபிச்சிருக்காங்க. அவர் குற்றவாளிங்கிறத மறுக்கவே இல்லை. மீண்டும் வந்து அவர் குற்றமற்றவர் நிரூபிக்க வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இப்ப தீர்ப்பு தெளிவா கொடுத்துட்டாங்க, எல்லா சாட்சியங்களும் அடிப்படையில் தான். உச்ச நீதிமன்றம் அவரை நிரபராதின்னு எங்கேயுமே விட போறது இல்லை. ஆனா இவருக்கு வந்து ஒரு விலக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து நம்ம சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அதை இவர் தவறா பயன்படுத்திட்டு இருக்கும்போது நிச்சயமா அவர் அதை நம்ம சொன்ன மாதிரி அவருக்கு துணைக்கு யாரையெல்லாம் கூட்டிட்டு போக போறாருன்னு பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்ப பிப்ரவரியில அடுத்த வழக்கு விசாரணை வந்துருச்சு. சோ இன்னும் 2 அமைச்சர்கள் வந்து துணைக்கு இருக்கிறாங்க. போகும்போது ஒன்னா போலான்னு காத்துக்கிட்டு இருக்காரா என்னவோ தெரியல. சோ திமுக நம்ம சொன்ன மாதிரி திமுகக்கு யாரோட இலாக்காவை யார் யாருக்கு கொடுக்குறங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. சோ இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ 2G வழக்கு சம்பந்தமான பார்த்தீங்கன்னா ஆடியோ பார்த்தீங்கன்னா ரீசெண்டா வந்து வெளியில வந்துச்சு. மீண்டும் வந்து இந்த 2G வழக்குல ஒரு பரபரப்பு ஏற்படுத்துச்சு தமிழகத்துல. இப்போ திமுக அரசு இதை எப்படி சார் எதிர்கொள்ள போகிறது? நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வருது.
நிச்சயமா திமுக வந்து இதை திசை திருப்ப அவங்கள்ட்ட பல்வேறு யுக்திகள் இருக்கும். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதுல இருந்து திசை திருப்ப ஏதாவது ஒரு கலவரமோ மதவாதத்தையோ தூண்டி விட்டு அவர்கள் வந்து அரசியல் செஞ்சிருவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ராமர் கோயில் கட்டப்பட்டு நாடு முழுக்க வந்து எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. இஸ்லாமியர்களே கூட ஒரு சர்வே சொல்லுது 74% இஸ்லாமியர்கள் வந்து ராமர் கோயில் கட்டினதுல எந்த ஒரு வருத்தம் இல்லாம அவர்கள் வந்து சந்தோஷமா தான் இருக்காங்க. அதை பத்தி அவர்கள், ஏன்னா அவர்களுக்கு மசூதி கிடைக்குது. இப்ப ரெண்டு தரப்புக்குமே அவர்களுக்கு வேண்டப்பட்ட ராமர் கோயிலும் கிடைச்சிருது, மசூதிக்கு சொந்தமான இடமும் கொடுத்தாங்க. அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு மசூதி, மிகப்பெரிய மசூதி கட்ட போறாங்க. சோ அவர்களுக்கும் அது ஒரு விருப்பம் தான். ஏன்னா அந்த ஒண்ணுமே இல்லாத பாபர் மசூதி அது இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயம். அப்ப அதனால அவர்களுக்கு வந்து இந்துக்கள் மத்தியில ஒரு புண்பட்ட விஷயம் தான். இந்துக்கள் வந்து அதை வந்து அதை இடிச்சுட்டு கட்டினாங்கன்னா அவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு நெருடல் போக்கு இருந்தது. இன்னைக்கு இரண்டு தரப்பும் சுமூகமா போயிட்டாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு கோயில் கொடுத்தாச்சு, இவங்களுக்கு மசூதி கட்ட இடம் கொடுத்து அவங்களும் மசூதி கட்டிக்கிறாங்க. சோ எல்லாரும் சமரசமா போயிட்டாங்க. இப்ப ராமர் கட்டியாச்சு, இன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு, இன்னைக்கு ராமர் கோயிலும் கட்டி இன்னைக்கு அதை பிரதிஷ்டையும் செஞ்சுட்டாங்க. நாடு முழுக்க எல்லாருமே ஏத்துக்கிட்ட விஷயத்த திமுக இன்னைக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு திசை திருப்பு பண்றாங்க. பார்த்தோம்னா இப்ப பாகிஸ்தானுக்கு வந்து we stand with Pakistan trend பண்ணதா இருக்கட்டும் தமிழகத்துல வந்து இந்த கிரிக்கெட்ல பாகிஸ்தானுக்கு எதிராக வட இந்தியால வந்து கோஷம் போட்டாங்க அப்படிங்கிறப்ப, ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டாங்க பாகிஸ்தான் வீரர்கள் வரும்பொழுதுங்கிறப்ப, இவர்கள் வந்து உடனே பாகிஸ்தான் கூட துணை தோளோடு தோள் நிற்போம்ட்டு தேவையில்லாத வேலைகளை பண்றது. இங்க நமக்கு இருக்க பிரச்சனையே தலைக்கு மேல இருக்கு, இதுல பாகிஸ்தானுக்கு தோள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கா அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னைக்கு ஈரானும் பாகிஸ்தானும் சண்டை போட்டுக்கிறாங்க.
பாகிஸ்தான்.
ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகள் தான். அவங்க மாத்தி மாத்தி குண்டு போட்டுக்கிறாங்க. இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளே பிரச்சனை இருக்கு. இப்ப இங்க வந்து மதம் பிரச்சனை இல்லை, அவர்களோட அந்த நிர்வாகமும் அந்த தீவிரவாதம் தான் பிரச்சனையா இருக்கே தவிர இங்க யாருக்கும் மதம் பிரச்சனை கிடையாது. இப்ப பாகிஸ்தானுங்கிற நாடு வந்து இஸ்லாமிய நாடுங்கிறனாலே நம்ம வந்து அவர்களோட பகைமை உணர்வை வச்சிருக்கணும் அப்படிங்கிறது இல்ல. பங்களாதேஷும் இஸ்லாமிய நாடு தான், அவர்களோட நம்ம டெய்லியுமே வந்து சண்டை போட்டுக்கிறது இல்லையே. பங்களாதேசில இருக்கக்கூடியவர்கள் நம்ம வந்து வெறுக்கிறது இல்லையே. பாகிஸ்தான் நம்மளோட எப்ப பார்த்தாலும் நமக்கு தீவிரவாத தாக்குதலில் ஈடுபடுறதும் நம்ம நாட்டுக்குள்ள அமைதியின்மை உருவாக்குறதுனாலதான் பாகிஸ்தானோட நம்ம ஒரு பகைமை உணர்வோட இருக்கும். பக்கத்துல இருக்க ஈரானும் நம்ம நட்பு நாடு தான். இன்னைக்கு சவுதி அரேபியாவா இருக்கட்டும், இன்னைக்கு துபாயா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பல நாடுகள் நம்மளோட நட்பாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சோ அப்படி இருக்கும் பொழுது இப்ப நம்ம இன்னைக்கு தாலிபான் இருக்கிறாங்க ஆப்கானிஸ்தான்ல, அவர்கள் கூட இந்தியா மேல எந்த ஒரு தாக்குதலும் ஏற்படுத்தாம இந்தியா எங்களோட நட்பு நாடுன்னு தாலிபானே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பதட்ட சூழல் வேற. அதை புரியாம இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த டிஎம்கே காரங்க வந்து நாங்க பாகிஸ்தானோட தோளோட தோள் நிற்போம்னு சொல்றதா இருக்கட்டும், இன்னைக்கு பாபர் மசூதிக்கு ஆதரவா குரல் கொடுக்க அது இல்லாம போயிருச்சு. பாபரோட கட்டிடம் அது ஆக்கிரமிப்பின் சின்னம், அது அகற்றப்பட்டுச்சு. இன்னைக்கு ராமர் கோயில் கட்டியாச்சு. ஆனாலும் இன்னைக்கு தேவையில்லாம அந்த பாபரை தூக்கிட்டு இன்னைக்கு வச்சுக்கிட்டு இங்க தமிழகத்துல ஒரு பதட்டமான சூழல். அதை பத்தி இங்க வந்து சொல்ல போனா இங்க ராமர் கோயிலை பத்தியும் கவலை இல்லை, பாபர் மசூதி பத்தியும் கவலை இல்லாம தான் இங்க தமிழகத்துல இருக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு மோதல் போக்கு உருவாக்குறது. ஏன்னா இப்ப ராமர் அப்படிங்கிறவரு ஒரு இந்து கடவுள் அப்படிங்கிற அடிப்படையில இங்க இருக்கக்கூடியவர்கள் கட்டிட்டாங்க, அதனால ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மசூதி இடிப்பு இங்க தமிழகத்துல பெரும்பாலும் ஆதரிக்காட்டியும் கூட ராமர் கோயில் கட்டுறதை வரவேற்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க, கோயிலுக்கு கும்பிட போறாங்க. இன்னைக்கு இங்க வந்து ஆன்மீகம் தலை தோங்கி இருக்கு. அப்ப ராமர் கோயிலுக்கு கும்பிட ஒரு கூட்டம் இருக்காங்க. அவர்கள் வந்து அந்த தீவிரமான மதவாதம் இல்லைனாலும் கூட பாஜகவை ஆதரிக்காட்டியும் கூட ராமர் மேல பக்தி கொண்டு ராமர் மேல நம்பிக்கை கொண்ட கூட்டம் இருக்கு. அப்ப அவர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை இங்க உருவாக்கி, இப்ப பாபருக்கு ஆதரவான ஒரு கருத்தை உருவாக்கி இங்க வந்து ஒரு மோதல் போக்கு உருவாக்கி இதன் மூலியமா ஒரு அறுவடை பண்ண பாக்குறாங்க. இப்ப வட இந்தியாவில இருக்கக்கூடிய மத அரசியலை இங்க இவர்கள் கையில் எடுத்து இவர்கள் வந்து திசை திருப்பதான் முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சோ இந்த மாதிரி ஏதாவது அரசியல் பண்ணி திமுக தங்களை வந்து தற்காத்துக்கும் இல்லையா? ஜாதி இருக்கவே இருக்கு, ஜாதி பிரச்சனை, ஏதாவது ஒரு பேச்சை யாரையாவது ஒருத்தர் பேச வச்சு ஜாதி மோதலை உருவாக்கி கலவரத்தை உருவாக்கி இவர்கள் வந்து அரசியல் செஞ்சிருவாங்க. அதனால இதெல்லாம் வந்து மடைமாற்ற அரசியல் திமுக சொல்லித்தர தேவையே இல்லை.
சார், தொடர்ந்து இப்படி அமைச்சர்கள் மீது வந்து நெருக்கடி வந்துட்டு இருக்கப்போ திமுக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் மேற்கொள்ள போகுது? வரும் தேர்தலெல்லாம் எப்படி சந்திக்க போகுது? அடுத்து 2026 தேர்தல் எப்படி சந்திக்க போகுது சார்?
நிச்சயமா 10 ஆண்டு மத்திய அரசு பாஜக அரசு அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு எதிரான அந்த கொள்கை பிரச்சாரத்தை பண்ணியிருக்காங்க. அப்ப சிறுபான்மை ஓட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக பாஜகங்கிற ஒரு பூச்சாண்டியை காட்டியிருக்காங்க, மதவாதத்தை வச்சு பூச்சாண்டி காட்டியிருக்காங்க. இப்ப ராமர் கோயிலுக்கு எதிராக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து ராமர் கோயிலுக்கான அந்த இன்விடேஷன் வாங்குறாங்க, RSS தலைவர்கள்ட்ட இன்விடேஷன் வாங்குறாங்க. இவர்கள் வந்து RSS தலைவர் சரி ஓகே வந்தா வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்றது மரியாதை, அந்த மரியாதையை காப்பாத்திருக்காங்க. RSSல இருந்து வந்தாலும் கூட வீட்டுக்கு வந்து வரவேற்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா அவர்கள் பத்திரிகை கொடுத்ததை வாங்கினதா இருக்கட்டும், அது புகைப்படத்தை வெளியிட்டதா இருக்கட்டும், ராமர் கோயிலுக்கு நாங்க ஒரு நாள் வருவோம்னு சொல்லி அவங்க சொன்னதா இருக்கட்டும், இது வந்து அதாவது ரெண்டு குரூப்பா பிரிச்சு வீட்லயே ரெண்டு குரூப்பா, ஒருத்தர் வந்து நாங்க கடவுள் மறுப்பு ஹிந்து மத எதிர்ப்புன்னு சொல்லி கிறிஸ்தவ இஸ்லாமிய ஓட்டுகளை அறுவடை செய்யறது, இன்னொரு பக்கம் தங்களோட மனைவியை வைத்து அந்த பக்கம் நாங்க இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கோம், நாங்க கோயில் குளம் ஆன்மீகத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் ஓட்டையும் வந்து அறுவடை பண்ணிக்கிறது. நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி இல்லை அப்படின்ட்டு இங்க வந்து நாங்க பெருமாளையும் கும்பிடுவோம் பெரியாரையும் கும்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு இன்னைக்கு வேற டைலாக் பேசியிருக்கிறாரு நம்ம முதல்வர் அவர்கள். அப்ப ஏதோ ஒரு பக்கம் இருங்க, இந்த பக்கமும் இருக்க மாட்டேன் அந்த பக்கம் இருக்க மாட்டேன், உங்க மேல நம்பகத்தன்மை இல்லையே, வர வர அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா ரெண்டு குரூப்புமே இவர்கள் வெறுத்து ஒதுக்கினா மட்டும்தான் இவர்கள் வந்து திருந்த போறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால நிச்சயமா இவர்கள் இந்த மாதிரி ஒரு பொய் அரசியல், இந்த மாதிரி ஒரு மடைமாட்ட அரசியல், லெப்ட்லயும் இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை காட்டி நேரா போற அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சா இவர்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பப்படுவாங்க. சோ பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
மணல் கொள்ளை விவகாரத்துல பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து முதல்ல வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு சார். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே சுமாரா டல்லா தொய்வு அடைந்ததா இருக்குது சார். உங்களோட கருத்து எப்படி சார்?
நிச்சயமா. இப்ப இடி பாத்தீங்கன்னா, இப்ப இடி சமீபத்துல தமிழகத்துல அந்த ரைடுகள் வந்து குறைஞ்சிருக்கு. என்னன்னா இடியோட பேரை இவர்கள் வந்து களங்கப்படுத்திட்டாங்க. அந்த இடியில இருந்து ஒரு நபர், அந்த அங்கித் திவாரி வந்து அந்த லஞ்சம் வாங்கினது வந்து ஒரு பெரிய சென்சிட்டிவ் ஆக்கி, அது ஒரு பூதாகரமாக்கி, அது ஒரு டிராப் வச்சு அதை வந்து இப்ப இவர்கள் வந்து இடி மேல ஒரு களங்கத்தை உருவாக்கிட்டாங்க. சொல்ல போனா டிவிஏசி எத்தனையோ டிராப் வச்சு எவ்வளவு வழக்குகள் பண்ணிருக்கிறாங்க. ஆனா அதுல எத்தனை கன்விக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டுல வந்து ஒரு 70க்கு மேற்பட்ட டிராப் பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் மத்த லஞ்ச வழக்குகள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 500 வழக்குகள் பதிவாயிருக்கு. 70 டிராப்னா என்னன்னா அவர்கள் கையும் களவுமா மாட்டினாங்க அப்படிங்கிறதான். பொறி வைத்து பிடிக்கிறது அப்படிங்கிறாங்க. நீங்க பொறி வைத்து பிடித்த வழக்கை கூட கன்விக்ட் பண்ண முடியல. கன்விக்ஷன் ரேட் பார்த்தோம்னா 40 தான். அப்ப வெறும் இந்த 70ல மட்டுமே, ஒருவேளை இந்த டிராப்ல மட்டுமே பார்த்தா கூட 40 வழக்கு தான் கன்விக்ட் ஆயிருக்கு. மீதி 30 வழக்கு என்ன ஆச்சுங்கிற கேள்வி இருக்கு. அப்ப அதுல வந்து பொய்யான வழக்கு. ஏன்னா டிராப்னாலுமே நீங்க வந்து பொய் வழக்காவும் இருந்திருக்கலாம். நீங்க பொறி வைத்து பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுல பொய்யான பொறி கூட வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்க நமக்கு வந்து புரிய வருது. ஏன்னா இந்த கன்விக்ஷன் ரேட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? அப்ப இந்த டிராப் வந்து உண்மையிலுமே உண்மை அந்த அன்விக் திவாரி உண்மையாலுமே அவரு லஞ்சம் வாங்கினாரா இல்ல தூண்டுனாங்களா, இவர்கள் ஆசையை தூண்டி அவரை வந்து டிராப் பண்ணியிருக்காங்களா, இது மூலியமா இடிக்கு இப்ப களங்கத்தை கற்பிச்சிருக்காங்களா, இன்னும் நீண்ட நெடிய வழக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் விசாரணையா அங்கித் திவாரி கன்விக்ட் ஆகல. ஸோ இந்த வழக்கே போய்கிட்டு இருக்கிறப்ப இடி வந்து அதை எதிர்கொண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர்களோட பதிலடி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப இடி வந்தா அதுல வந்து களங்கம், ஏற்கனவே அவர்கள் பேர் வந்து களங்கப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால அவர்கள் வந்து ஒரு பொறுமையாகவும் இன்னும் வலுவான ஆதாரங்களை சேகரிச்சுட்டு அவர்கள் அடிக்கும் போது அடுத்த அடி வந்து மிகப்பெரிய ஒரு மரண அடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அதனால அவர்கள் அமைதியாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிப்ரவரி மாசம் நம்ம எதிர்பார்க்கலாம். நிச்சயமா இந்த பட்ஜெட் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தீவிரமான ஒரு ரைடுகள் இருக்கலாம், நடவடிக்கைகள் இருக்கலாம் எதிர்பார்க்கிறோம், நம்புவோம்.
ஓகே சார். அப்போ திமுக போலவே இந்த இந்தியா கூட்டணியில் கூடிய அந்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பாத்தீங்கன்னா இடி வந்து சம்மன் அனுப்பிட்டு இருந்தாங்க. அந்த மதுபான கொள்ளை விவகாரத்துல வந்து சம்மன் அனுப்பிட்டு இருந்தாங்க. 5 முறை அனுப்பி அவர் வந்து நான் ஆஜராக மாட்டேன், என் மேல இடி வந்து வேணும்னே களங்கம் கற்பிக்குது அப்படின்ற மாதிரிலாம் விளக்கம் கொடுத்திருந்தாரு சார். எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா அவரு பல முறை வந்து அவருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டுச்சு, கிட்டத்தட்ட 7 முறைங்கிறாங்க. இப்ப ஜார்க்கண்ட்ல சேர்ந்த முதலமைச்சருக்குமே சம்மன்கள் கொடுக்கப்பட்டது. அவர் இடையில ஒரு தாட்டி போய் ஆஜராயிட்டு வந்தார் அப்படிங்கிறத பாக்குறோம். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்கள் கூட இடிக்கு ஆஜராயிட்டு வந்தார் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா கெஜ்ரிவால் என்ன பண்ண பாக்குறாருன்னா இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய பாக்குறாரு. இந்த சம்மன்களுக்கு தொடர்ந்து இவர் ஆஜராக போறதில்லை. ஏன்னா அவர் வந்து ஆஜராகி நேர்ல விளக்கம் சொல்லலாம். ஏன்னா முதலமைச்சர் இருக்கிறப்ப தார்மீக பொறுப்பு இருக்கு. அந்த டெல்லி லிக்வர் ஸ்கேம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். அதுல ஒருத்தர் உள்ள இருக்கிறாரு, முக்கியமான அமைச்சர் மணிஷ் சிசோடியா. அவருக்கு பாத்தீங்கன்னா பெயிலும் பல முறை தவிர்க்கப்பட்டது. ஏன்னா முகாந்திரம் இருக்கிறதன் அடிப்படையில தான் பெயில் வந்து கொடுக்காம, எப்படி அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்குல முகாந்திரம் இருக்கிறனால பெயில் கொடுக்காம தவிர்த்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் மணிஷ் சிசோடியாவுக்கு பெயில் கொடுக்காம தவிர்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு முகாந்திரம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த ஒரு எம்பி இருந்தாங்க, தெலங்கானாவை சேர்ந்த நம்ம கவிதா இருந்தாங்க, சந்திரசேகராவோட பொண்ணு கவிதா இருந்தாங்க. இத்தனை பேர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இதுக்கு வந்து ஆஜராகி விளக்கத்தை கொடுக்கலாமே, அதுல கொடுக்கறதுக்கு என்ன இவருக்கான தயக்கம்? சம்மனுக்கு ஆஜராகிறனாலே ஒரு குற்றவாளின்னு அர்த்தம் இல்லையே. உங்களுக்கு விசாரணை கூப்பிடுறாங்க, மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு போய் ஆஜராயிட்டு தன்னை நிரபராதி குற்றமற்றவர் நிரூபிச்சிருக்கலாம். போக பயப்படுறாருன்னா இவரும் அதுல மாட்டுவார். ஏன்னா இவரு முதலமைச்சருக்கு தெரியாம ஒரு பாலிசி சேஞ்ச் ஆக போறதில்ல. ஏன்னா அந்த டெல்லி லிக்வர் ஸ்கேம்ல வந்த லஞ்ச பணத்தை கிக் பேக்கை வச்சுதான் கோவால தேர்தலை எதிர்கொண்டாங்க அப்படிங்கறத இடியோட குற்றச்சாட்டு. அப்ப கோவா தேர்தலுக்கு அவர்கள் பயன்படுத்தின பணம் லஞ்ச பணம் அப்படிங்கிறப்ப அது முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கும், ஏன்னா அந்த கட்சியோட தலைவர் அப்படிங்கிறப்ப அவருக்கும் அதுல பொறுப்பு வரும், அவரும் அதுல சிக்கலுக்கு ஆளாக வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் சம்மனுக்கு ஆஜராகாம தவிர்த்துட்டு போறாரு. விரைவில் அவர் கைது செய்யப்பட்டா அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்க பாக்குறாரு அப்படிங்கிறத பாக்கலாம். சோ நிச்சயமா அது அவருக்கு பின்னடைவா தான் போக போகுது அப்படிங்கிறத பாக்குறேன். அவர் ஒருவேளை சம்மனுக்கு ஆஜராகி தன்னை குற்றமற்றவர் நிரூபிச்சா நிச்சயமா அவருக்கு நல்லது நடந்திருக்கும். இப்ப வந்து அவர் வந்து வேற மாதிரி அரசியல் கணக்கு போறாரு. சோ டெல்லியில இருக்க மக்கள் எப்படி சிந்திக்க போறாங்க, ஒருவேளை அரசியல் பழிவாங்கல்னு நினைக்க போறாங்களா, இல்ல வந்து இவர் முகாந்திரத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டாருன்னு நினைக்க போறாங்களோ அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா கெஜ்ரிவாலோட பிளான் வந்து தனக்கு ஒரு அனுதாப அலை உருவாகணும், தான் கைது செய்யப்பட்டா அதை வைத்து ஒரு அனுதாபத்தை உருவாக்கணும்னு அவர் வந்து ஒரு திரைப்பட பாணியில அரசியல் பண்றாரு. மக்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
Okay sir. இப்போ சமீபத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல மம்தா பானர்ஜி வந்து இந்தியா கூட்டணியில் தான் நான் வந்து தனித்து தான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்களே சார். தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து ஒரு பிளவு ஏற்பட்டு விலகிடுமா சார்?
வந்து இல்லைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணி தான். ஆரம்பிக்கும் போது பார்த்தோம்னா இந்த 1977 மாதிரி நமக்கு வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க, வரலாறு திரும்ப போகுதுங்கிற மாதிரி. ஏன்னா ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self அப்படிங்கிறது வந்து ஒரு பழமொழி இருக்கு, வரலாறு தன்னைத்தானே வந்து திரும்ப காட்டும் அப்படின்னு. வரலாற்றுல நடந்த சம்பவங்கள் திரும்ப மீண்டும் எதிரொலிக்கும். அந்த மாதிரி 1977 நடந்தது மீண்டும் வந்து ஒரு வரலாற்று திருப்பம் நடக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. ஏன்னா அந்த முதல் முதல் கூட்டமே பீகார்ல தான் உருவாக்குறாங்க. ஏன்னா இந்த பீகாருக்கு ஒரு வரலாறு இருக்கு. என்னன்னா 1977 வந்து பீகார்ல தான் வந்து அந்த அரசியல் புரட்சி ஏற்பட்டது. அதாவது இந்திரா காந்தி அவர்கள், ஒரு இரும்பு பெண்மணியா இருந்த இந்திரா காந்தி அவர்கள் பாகிஸ்தானுக்கே வந்து அவங்க கண்ணுல விரல விட்டாக்கி பங்களாதேசை உருவாக்கி கொடுத்தாங்க. சர்வதேசத்துல அமெரிக்காவையே வந்து ஆட்டம் காண வச்சாங்க நம்ம இலங்கை விஷயத்துலன்னு பார்த்தோம். அப்பேற்பட்டவர்களே தோற்கடிச்சவங்க பாத்தீங்கன்னா பீகார்ல இருந்து உருவானவங்க தான் தலைவர்கள். ஜேபி அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயண அவர்கள், அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தியாகி. அவர் வந்து எந்த ஒரு சுயநலமும் இல்லாம, எந்த ஒரு பதவி ஆசையும் இல்லாம அந்த மூமெண்ட் எடுத்தார். அந்த மூமெண்டோட தான், அந்த மக்களோட இதுதான் வந்து அந்த 77 வந்து இந்திரா காந்தி அவர்கள் வீட்டுக்கு அனுப்புச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்கள் வந்து தன்னை வந்து ஒரு ஜேபி அவர்கள் மாதிரி, லோக்நாயக் ஜேபி அவர்கள் மாதிரி காட்டிக்க நினைச்சார். ஆனா அவரு வேற, புளிய பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணாவை பார்த்து நிதிஷ்குமார் அவர்கள் தன்னை வந்து ஒரு மக்கள் தலைவரா நினைச்சுக்கிட்டாரு. ஆனா உண்மை என்னன்னா தன்னோட சொந்த மாநிலத்திலே கூட்டணி இல்லாம ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நபர் தான் நிதிஷ்குமார் அவர்கள். அப்பேற்பட்ட நபர் கட்டமைக்க கூட கூட்டணி எப்படி இருக்கும்னு நம்ம பாத்துக்கலாம். அதனாலதான் நம்ம சொல்லுவோம், இது 1977 அல்ல, எதிர்த்து நிற்பவர் இந்திரா காந்தி அவர்களும் அல்ல. இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் இருக்கார். இந்திரா காந்தியை வீழ்த்திட்டாங்க, மோடி அவர்களை வீழ்த்த முடியாது. ஏன்னா அவர்களை விட வந்து ஒரு அரசியல் ஞானமும் அனுபவமும் ஒரு தியாகமும் ஒரு நேர்மையும் கொண்ட தலைவர் தான் மோடி அவர்கள். அவரை வீழ்த்தக்கூடிய தலைவர் இன்ன வரைக்கும் பிறக்கல. அவர் வந்து ஒரு பீஷ்மர் போல தன்னைத்தானே அவர் வந்து பதவியை விட்டு இறக்கினாலே ஒழிய அவரை பதவியை விட்டு விளக்குறதுக்கான ஒரு நபர் இன்ன வரைக்கும் பிறக்கல. அப்ப நிதிஷ்குமாரே வந்து அங்க வந்து தன்னோட சுயநலத்துக்காக, அவருக்கு பிரதமர் ஆசை, அது கிடைக்காதனால இந்த கூட்டணியில வந்து தலைமை தாங்குறேன்னு ஒரு அரசியல் பண்றாரு. நாளைக்கு அவருக்கு வந்து குடியரசுத் தலைவர் கொடுக்குறேன், துணை குடியரசுத் தலைவர் கொடுக்கிறேன், இல்ல துணை பிரதமர் கொடுக்குறேன், இல்ல 2.5 வருஷம் கழிச்சு நீங்க தான் பிரதமர்னு சொன்னா நாளைக்கே அங்கிருந்து அந்த ஐஎன்டி கூட்டணியில இருந்து துண்டை உதறிட்டு பிஜேபி கூட்டணிக்கு வந்துருவார். ஏன்னா 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா சனி பகவான் எப்படி கிரகம் மாறுவாரு, அவர் வந்து இந்த சனி பயிற்சி நடக்கும் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்படிதான் நம்ம நிதிஷ்குமார் அவர்கள் 2.5 வருஷம் ஒரு கூட்டணியில இருப்பாரு, திரும்ப 2.5 வருஷம் இன்னொரு கூட்டணியில போவார் அப்படிங்கிறத பாத்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி இந்த கூட்டணியை பொருந்தா கூட்டணி தான். கெஜ்ரிவால் அவர்களும் மம்தா அவர்களும் வந்து இந்த கூட்டணிக்குள்ள என்ன நடக்குதுன்னு உளவு பார்க்க, இல்ல தாங்கள் தனித்து விட்டுறக்கூடாது, எங்கேயும் போக இடம் இல்லாம போயிடக்கூடாது, ஒருவேளை மூணாவது அணி உருவாகாம போயிருச்சுன்னா தங்களுக்கு போக்கிடம் இல்ல, அதனால இந்த கூட்டணியில சும்மா ஒரு துண்டை வச்சுக்குவோம், அதாவது ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிற மாதிரி நானும் அதுல இருக்கிறேன் அப்படின்னு சும்மா தொட்டுக்கிட்டாங்க. அப்ப ஏன்னா இந்த இதே பாத்தீங்கன்னா மம்தா அவர்கள் பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. நம்ம ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் நிறுத்தப்பட்டதுமே மம்தா அவர்கள் என்ன சொன்னாங்க, என்னை கேட்காமலே நீங்க வந்து வேட்பாளர் முடிவு பண்ணிட்டீங்க, அதனால இந்த கூட்டணிக்கு நான் வரமாட்டேன், செல்லாது செல்லாது, நான் ஓட்டே போட மாட்டேன், புறக்கணிக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், மம்தா அவர்கள் கடைசி நேரத்துல பின்னாடி பேக் அடிப்பாங்கன்னு ஆரம்பத்துல இருந்தே சொன்னோம். இல்ல இல்ல எல்லா கூட்டத்துக்கும் வராங்க, அவர்கள் வந்துருவாங்க அப்படின்னாங்க. நிச்சயமா ஒருபோதும் நடக்காது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய காங்கிரஸோட தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கும் மம்தா அவர்களுக்கும் ஆகாது, ஏழாம் பொருத்தம், எப்ப பார்த்தாலும் முன்னுக்கு பின் முரணாவே கருத்துக்கள் இருக்கும். அதனால நிச்சயமா ஒருபோதும் அந்த கூட்டணி சேராதுன்னு ஆரம்பத்துல இருந்தே சொன்னோம். அது இன்னைக்கு ஊர்ஜிதமாயிருக்கு. அடுத்து கெஜ்ரிவால் அவர்களுமே வந்து நிச்சயமா வந்து இந்த கூட்டணியிலிருந்து பின்வாங்க வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்பத்துல 7 சீட்ல 4 சீட்டு கெஜ்ரிவாலுக்கு, 3 சீட்டு காங்கிரஸ்க்கு, அதுக்கு பதிலா கோவாலையும் பஞ்சாப்லயும் அங்க ஒரு சீட்டு இங்க ஒரு சீட்டு தரேன்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லியிருக்கு அப்படின்னாங்க. அதை ஒருபோதும் வந்து கெஜ்ரிவால் ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா பஞ்சாப்ல இன்னைக்கு ஆட்சி அமைச்சிட்டாரு, டெல்லியில ஆட்சியில இருக்கிறாங்க. சோ டெல்லியை அவர்கள் வந்து 7 சீட்டையும் டெல்லியில 7 சீட்டையும் கெஜ்ரிவால் எடுக்க பார்ப்பாரு, பஞ்சாபையும் முழுமையா ஸ்வீப் பண்ண பார்ப்பாரு. அடுத்து கோவா, ஹரியானா இந்த மாதிரி மத்த மாநிலங்களையும் தன்னோட பிரசன்ஸை உருவாக்க தான் பாப்பாரே தவிர காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய தோல், காங்கிரஸ்க்கு எங்க பலவீனமா இருக்கோ, எங்க ஜெயிக்கவே ஜெயிக்காதோ அந்த சீட்டு தான் கூட்டணி கொடுப்பாங்க. அதை வாங்கி கெஜ்ரிவால் ஒண்ணும் பண்ண போறதில்ல. சோ ஒருபோதும் கெஜ்ரிவால் இந்த கூட்டணியில தொடர மாட்டார், வெளியே தான் போவார். நிதிஷ்குமார் என்ன செய்வார்னு அவருக்கும் தெரியாது. சோ இந்த கூட்டணியில வந்து உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸுக்கு ஒரு சீட்டும் கொடுக்க போறதில்ல. ஏன்னா ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் கோவத்துல இருக்கிறார். மத்திய பிரதேசத்துல ஒரு சீட்டு கூட கொடுக்காதனால உத்தரப்பிரதேசத்துல ஒரு சீட்டு கூட கொடுக்க கூடாதுன்னு அகிலேஷ் முடிவுல இருக்கிறார். சோ இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே காங்கிரஸ்க்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்குது. வட இந்திய தலைவர்களுமே திமுகவை வந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நிதிஷ்குமார் அவர்கள் கூட திமுகவை வந்து ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னதுக்கு விமர்சிச்சிருந்தாரு. சோ திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறப்ப தமிழகத்துல வேற வழி இல்ல, திமுகவும் காங்கிரஸும் ஒண்ணு சேர்ந்துதான் பயணிக்கணும். இவர்களோட அந்த 2% ஓட்டு திமுகவுக்கு தேவை. திமுக இல்லாம காங்கிரஸால செயல்பட முடியாது. திமுகவோட ஒரு ஒட்டு சதை, திமுகவோட ஒரு கழக அணி தான் வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டனால தமிழகத்தை தவிர காங்கிரஸ்க்கு வேற எங்கேயுமே கூட்டணி வாய்ப்புகள் இல்லை. அதனால நிச்சயமா வந்து இந்த ஐஎன்டி கூட்டணி வந்து கரை சேராது. இது ஓட்ட படகு, இது ஒருபோதும் கரை சேராது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை.
இப்போ கமலஹாசன் பாத்தீங்கன்னா தனித்து போட்டியிட போறேன் அப்படின்ட்டு காலையில வந்து அதிகாரபூர்வமா அவரும் சொல்லியிருக்காரு சார். அவர் என்ன டிமாண்ட் வச்சு சார் அந்த மாதிரி எதை எதிர்பார்த்து இந்த மாதிரி அறிவிச்சிட்டு இருக்காரு சார்?
இல்ல, அவரு என்னன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து அரசியல் எந்த அளவுக்கு அவருக்கு விஷயம் தெரியுங்கிறது தெரியல. அவரோட பலம் அதை பொறுத்துதான் அவர் சீட்டு கேட்கணும். அவருக்கு ஒரு சீட்டு கேட்கலாம். அவர் ஒரு எம்பி ஆகி நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். கோயம்புத்தூர் கேட்டிருந்தா ஒருவேளை இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியில காங்கிரஸ் சின்னத்துல நின்றுருந்தா கோயம்புத்தூர்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதை வச்சு அவர் ஒரு எம்பி ஆயிருக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கலாம். ஆனா அவர் தன்னோட பலத்துக்கு மேல தன்னை அளவு உயரத்தை தாண்டி கேட்டிருப்பாரு, அதை ஏத்திருக்க மாட்டாங்க. இல்ல தனி சின்னத்துல கேட்டிருப்பாரு, அது ஒருபோதும் சரி வராதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நிச்சயமா ஒரு டிமாண்ட் காட்டுறதுக்காக நான் தனியா நிக்க போறேங்கிறாரு. அவர் தனியா நிக்கிறதுனால எந்த பெரிய பயனும் இல்ல. அவரோட வாக்கு சதவீதம் சிறு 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 சேதம் அடைஞ்சிட்டு தான் வருதுன்னு பார்த்தோம். சோ நிச்சயமா அவர் தனிச்சு நின்னாருன்னா திமுக காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டு சதவீதத்துல குறைவு ஏற்படுத்தலாம். அது பாஜக கை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவர் அந்த மாதிரி கூட நினைச்சு, ஏன்னா கடந்த முறை வந்து கோவையில வந்து ஒரு தொகுதியில வந்து பாஜக வென்றது, அதுக்கு கமல்ஹாசன் ஓட்டை உடைச்சதுதான் முக்கியமான காரணம்னு நம்பப்படுது. அந்த மாதிரி இவருக்கு வந்து ஓட்டை உடைச்சிருவாரு, அதனால இவரை டிமாண்ட் பண்ணி சேர்த்துக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அது திமுக காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற பொறுத்து இருந்தா பாக்கணும். ஆனா நிச்சயமா ஒரு சீட்டை தாண்டி அவர் கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு வேற வழி இல்ல, கடைசி நேரத்துல போயிட்டு அந்த ஒரு சீட்டை வாங்கிட்டு நிக்கிறது தான் அவருக்கு ஒரே ஒரு வழியை தவிர அதை தாண்டி அவருக்கு அரசியல்ல பலம் கிடையாது. அவரோட அளவு உயரம் அவ்வளவுதான், அதை அவரும் புரிஞ்சுக்குவாரு. சும்மா ஒரு டிமாண்ட் காட்டலாம், இல்ல ஒரு இன்னும் நேரம் இருக்கனால அந்த அரசியல் நேரத்துக்காக ஒரு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கலாம். நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் கூட்டணியில சேர்ந்து ஒரு சீட்டை வாங்கதான் வாய்ப்புகள் அதிகம்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.